லேசாக்கப்பட்டாலும் படலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திற்கிடமான வார்த்தையை தான் அல்லாஹ்வுடைய ரசூலை யூஸ் பண்றாங்க, ரசூல் வச்சியே. அது மட்டும் இல்லாம இதே அறிவிப்பு வந்து இதே சம்பவம் வந்து வேற ஒரு செய்தியில சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறும் பொழுது ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டாவது Hadhees, அது ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய Hadhees, பெரிய நீண்ட ஹதீஸுமாங்க. ஜாபீருடைய நீண்ட ஹதீஸ்னு அதுக்கு பேரு, பெரிய Hadhees, பல பக்கங்களுக்கு வரும். அதுல ஒரு துண்டு இந்த இந்த சம்பவம் வருது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்ச மட்டையை நட்டி விட்டு சொன்னார்கள், ஃபஅஹ்பப்து பி ஷஃபாஅத்தி, நான் இறைவன்ட்ட துஆ செய்த காரணத்தினால் நான் விரும்புறேன், அல்லாஹ் வந்து லேசாக்குனாலும் ஆக்குவான். அல்லாட்ட என்ன இது என்னண்டா மரத்தினால கிடையாது அந்த வேதனை லேசுங்கிறது. இதை பார்த்துட்டு எல்லாம் அந்த வேதனையை வந்து ஏற்பாடு பண்ணிட்ட, அது என்னால ஒண்ணு தடுக்க இயலாது, நீ யார் யாருக்கு என்ன கொடுக்கவே கொடுத்துருவ, இருந்தாலும் நான் ரசூல்ங்கிற முறையில பார்த்துட்டேன், அதுக்கு என்னால ஏண்டதை செய்யணும், அதுக்கு பர்மனண்டா இவருக்கு வேதனை லேசாக்குன்னு நான் கேட்க முடியாது, நான் பார்த்ததுக்காக வேண்டி சும்மா ஒரு மட்டையை வைக்கிறேன், இது ஒரு நாள் ரெண்டு நாள் அரை மணி நேரம் நாலு மணி நேரம் காஞ்சி போயிடும், அது வரைக்கும் கொஞ்சம் லேசாக்குவான் இல்ல அப்படின்னு நான் சிபாரிசு பண்ணியிருக்கிறேன். துவாவுனால தான் நல்லா வளைக்கணும், இந்த மட்டையினால இல்ல. அந்த துவாவு கூட பர்மனண்டா கபர் வேதனை லேசாக்குன்னு கேட்க இயலாது. ஏன்? அல்ல அதை வந்து அப்படி ஏற்படுத்தி இருக்கிறான், அதுக்கு ரெக்கமெண்டே கிடையாது. மறுமையிலேயாவது ரெக்கமெண்ட் இருக்குது, கபருக்குள்ள நடக்கிற வேதனைகளுக்கு மற்றதுக்கு என்ன இல்ல, எந்த விதமான பரிந்துரையும் கிடையாது. அப்படின்னு இருக்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நான் பார்த்துட்டதுனால இது காயிற வரைக்கும் இறைவா நீ வந்து கொஞ்சம் ஒரு லேசாக்கு என்று நான் துவா செஞ்சு இருக்கிறேன், அதனால் அல்லாஹ் லேசாக்குவான்ட்டாங்க. குச்சியினால இல்ல. அந்த அதை கெடு வைக்கிறாங்க. இந்த குச்சி உண்டாம கேட்டா காலம் இல்லாண்டு போயிடும். அதை குறைக்கிறது தான் இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா இந்த குச்சியை நட்டு வைக்காம இவங்களுக்கு லேசாக்குன்னு கேட்டா காலமெல்லாம் லேசுன்னு அர்த்தம் வந்துடும். இந்த குச்சியை நட்டு வச்சுட்டு இது காயிற வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் லேசாக்கி வை, நான் பார்த்துட்டேன்ல, என்னுடைய உம்மது கஷ்டப்படுற நான் பார்த்துட்டேன்ல, அதுக்கு பிறகு நான் சும்மா போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அல்லாட்ட சபாத்து பண்ணியிருக்கிறேங்கிறாங்க. இந்த அப்ப ரசூல் என்ற முறையில வேதனை செய்யப்படுது கண்ணுக்கு தெரிஞ்ச காரணத்தினாலையும் அவங்களுடைய துவாவுக்கு ஒரு தனியான ஒரு தகுதி இருக்குங்கிற காரணத்தினாலையும் அவங்க அதை நட்டி வைத்து இது வரைக்கும் லேசாக்கப்படணும்னு அல்லாட்ட ஒரு ரெக்கமெண்ட் பண்ணாங்க என்ற காரணத்தினால் நம்ம என்ன பண்றோம், அற்பத்திலும் அற்பமா இருக்கக்கூடிய நாம போய்கிட்டு ஒரு குச்சியை ஊண்டி வச்சுக்கிட்டு இது முளைச்சி தழுக்கிற வரைக்கும் வேதனை செய்யப்படாதுன்னா இது வந்து இந்த அந்த இதை தப்பு, இந்த அடிப்படையே தப்பா இருக்கிறது. அதனால குச்சி ஊன்ற வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இதை தவிர வேற கபர்கள்லாம் ரசூல்லா ஊண்டி வச்சாங்களா? அதையும் நீங்க பார்க்கணும். எத்தனை பேர் அவங்களுடைய மூணு மகள்களை கொண்டு அடக்கம் பண்ணி இருக்கிறாங்களே, அந்த மகளை உடனே குச்சி எடுத்துட்டு வான்னு சொன்னார்கள், உடனே மரத்தை எடுத்துட்டு வான்னு சொன்னார்கள். ஒரு வாழை மரத்தை, அங்க வாழை மரம் முளைக்காதா, எது அங்க கிடைக்கிற ஒரு மரம் என்னத்தை எடுத்துட்டு வர சொன்னார்கள், அதை நட்டு வைத்தார்கள் வந்திருக்கணுமா இல்லையா? மகளுக்கு செஞ்சாங்கன்னு வரல, வேற வேற சகாபாக்களுக்கு செஞ்சாங்கன்னு வரல. அப்ப யாருக்கும் இந்த மாதிரி செஞ்ச இந்த ஒண்ணு தவிர இந்த ரெண்டு பேருக்கு ஒரு நேரத்துல செய்யறாங்களே இதை தவிர அவங்க வாழ்நாள்ல ஒவ்வொரு எத்தனை கபிரஸ்தானுக்கு போயிருக்கிறாங்க. அங்க என்னடா இப்படியே பெருசா விட்டு அகலமா விட்டுலாம் சொன்னாங்களே, அதெல்லாம் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குச்சி நட்டு வைங்கன்னு சொல்லல, அது இதுக்கு மட்டும்தான் சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் என்னுடைய ஷஃபாஅத்தினாலன்னு சொல்லிட்ட காரணத்தினால இந்த கபூர்ல குச்சியை நட்டி நம்ம ரசூலுக்கு போட்டி ஏறக்கூடாது. நம்மளும் ரசூல் ஒண்ணு, ரசூலுக்கு ஈக்குவலா நம்ம வந்துடக்கூடாது. இதெல்லாம் ரசூலுங்கிற அந்தஸ்துக்கு உள்ளது, அந்தஸ்துல போட்டி போடக்கூடாது. பொதுவான விஷயங்கள்ல ரசூலை பின்பற்றணும். ரசூல் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தகுதியில போய் என்ன செய்யக்கூடாது, நம்ம அவங்க செஞ்சா நாங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கான சிறப்பு தகுதி. அதனால மரமட்டையை வந்து நடுறது என்பது கூடாது. அடுத்தது அடக்கம் பண்றோம்ல, எல்லாம் பண்ணி அடக்கம் பண்ணியாச்சு. அடக்கம் பண்ணும் பொழுது அது எவ்வளவு உயரத்துக்கு இருக்கணுங்கிற ஒரு பெரிய மேட்டரா இருந்துகிட்டு இருக்குது. எந்த அது ஒரு மேட்டரே கிடையாது Islam த்துல. என்ன கணக்கு என்று கேட்டால், கபரில் இருந்து எண்ணத்தை நீங்கள் எடுத்தீர்களோ அதை விட அதிகமாக்காதீர்கள் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை. கணக்கு இவ்வளவுதான். ஒரு ஆளை நீங்க வந்து அடக்கம் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு குழியை வெட்டிருப்பீங்க. வெட்டின உடனே என்ன ஜனாசா வைப்பீங்க. இப்ப போட்டீங்கன்னா ஏற்கனவே இருந்த மட்டத்துக்கா இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இந்த ஜனாசானால ஜனாசா எவ்வளவு இடத்தை அடைக்குதோ அவ்வளவு மண்ணு மிச்சமா போயிடும். அந்த ஜனாசாவுக்கு மேல ஒரு கவர் வேற பண்ணுவாங்க. அந்த மரமட்டையெல்லாம் வச்சு இந்த பனை மரம் இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்க, அந்த அந்த இடம் அளவுக்குள்ள மண்ணு மிச்சமாகும். பிளஸ் வந்து அழுத்தி கிடந்துச்சு மண்ணு, வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சு அழுத்தமா கிடந்துச்சு. இப்ப பிரிச்சு எடுத்துட்டு மரம் போடும்போது அழுத்தம் குறைஞ்சிரும். அது நாலா வட்டத்துல அமுங்கி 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 போய் இருந்த ஒரு மண்ணை நம்ம வெளியே எடுத்து ஒரு குழியை வெட்டிட்டு திருப்பி அதில் போடணும் பார்ப்போம். அதே அதே குழியில வேற ஜனாசா கூட நீங்க வைக்க வேணாம். ஒரு நாலு அடிக்கு ஒரு குழியை வெட்டி போட்டு திருப்பி அதில் கொட்டினீங்கன்னு சொன்னா அந்த மட்டத்துக்கு இருக்காது. அது மறைய அளவுக்கு இருவுறதுக்கு மூணு மாசம் ஆறு மாசம் ஆகும். படிப்படியா அது இறுகி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி ஊத்தி என்ன செய்யணும், அது இருக்கு இருக்கிறது கொண்டு வரும், லூஸ் பண்ணிடுறோம்ல. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால அந்த கபர்ல எடுத்தது எவ்வளவு மிஞ்சில மேல போட்டுடலாம். அது வந்து ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி எல்லாம் நாலு அடி எல்லாம் கூட இருக்கும். தர மட்டத்துக்கு மேல தர மட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த மண்ணை குவிச்சோம்னா இப்படி இவ்வளவுக்கு இருக்கும், தப்பு கிடையாது. ஆனா என்ன செய்யக்கூடாது, ஒரு வண்டி மண் ஆட்டின்ற கூடாது, வெளியாக மண்ணை கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது. இதை நீங்க வச்சு இருந்தாலும் கொஞ்ச நாள்ல புசுக்குன்னு போயிடும் எல்லாம். கீழே உள்ளது அந்த அரிசி கரை அரிசி மண் அது உள்ள போயிடும். இதுல உள்ள ஊனு தண்ணி எல்லாம் அப்படி கீழே வடிஞ்சு போயிடும். கடைசியில எலும்பு மண்ணோட மண்ணா மக்கி போயிடும். அதுல ஒண்ணுமே இருக்கா. மொத்தத்தையும் பிரஸ் பண்ணோன்னு வைங்க, மனுஷனை அரை கிலோ தர மாட்டாங்க. நம்மள மொத்தத்தையும் தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி விட்டு அப்படி பிரஸ் பண்ணி அடிச்சோம்னு சொன்னா நம்ம எவ்வளவு இருப்போம், ஒரு அரை கிலோ மொத்தத்துல சேருவோம், அவ்வளவுதான் இருக்கும். அந்த அளவுதான் அதுல வந்து அவனால வந்து இது அதிகப்படுத்திருக்க முடியுமே தவிர அதுக்கு மேல கூடுதலா அதிகப்படுத்திருக்க இயலாது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆள் அடக்கம் பண்றதா இருந்தால் அந்த கபரில் எடுத்த மண்ணை விட அதிகப்படுத்தக்கூடாது. அது எவ்வளவு அதிக எடுத்தீங்களோ அது எவ்வளவு உயரமா இருந்தாலும் பரவாயில்லை, அது நிரந்தரமா இருக்க போறது இல்லை. அது நாளடைவுல தன்னால என்ன செஞ்சேன், ஒரு மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சோம்னா அது தன்னால கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி சமநிலைக்கு வந்துடும். அதை தரமட்டமாக்குறது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் பல காரியங்களை. அதில் ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, ஐயுசாத அலைஹி, கபரின் மீது எடுத்த மண்ணை விட அதிகப்படுத்துவதை தடுத்தார்கள். அதுல என்ன எடுத்தோமோ அதை கொண்டு போட்டுடலாம். அதனால உயரமா வந்தாலும் சரி, இந்த உயரமா வருவது இப்படி குவிச்சு வைப்பாங்க, ஸ்கொயரா வைப்பாங்க, அது உங்க இஷ்டம், அது ஒரு மேட்ரு கிடையாது. ஆனால் என்ன செய்யக்கூடாது, கூடுதல் மண்ணை கொண்டே எங்க போட்டுறக்கூடாது. குடியில வெட்டி எவ்வளவு எடுத்தோமோ அதே மண்ணை அதுக்கு மேல வச்சுட்டு வந்துட வேண்டியது. அந்த அளவுக்கு ஒரு கபரை என்ன செய்யலாம், மண்ணை கொண்டு போய் ஒசத்தலாம். அந்த மண்ணை கொண்டே ஒசத்துறது வந்து உயரமாக்குதல் என்ற ஒரு கணக்கில் வராது. மேற்கொண்டு நீங்க வச்சாலோ அல்ல சிமெண்ட் ஜல்லி சுண்ணாம்பு போட்டு கட்டினா தான் அதுக்கு தடை இருக்கிறது. பின்னாடி நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த மாதிரி அந்த கபரின் மீது வந்து கூடுதல் மண் போடக்கூடாது, எடுத்ததான் போடணும். இதுல கவனமா இருக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இறந்து போன உடனே அங்கங்க ஒரு கல்லை ஊண்டி எழுதி வச்சிருவாங்க, இன்னாரும். அது அந்த சைஸான ஒரு கல்லு கட்டையெல்லாம் இருக்குது, பேர் கல்வெட்டு மாதிரி, பெரிய சாதனை செஞ்ச ஆளுகளை கல்வெட்டு வைக்கிற மாதிரி ஒரு கட்டடத்தை திறந்து வச்சா ஒருத்தன் பேர் வைப்பாங்களா, அது மாதிரி ஆக்கிவிட்டாங்க. மௌத்தில என்ன இருக்குது, செத்து போன பிறகு என்னங்க பெருமை? ஒரு மனுஷன் உசுரோட இருக்கும்போதாவது ஏதாவது இருக்கு, மௌத்தா போன பிறகு என்ன இருக்குது, முடிஞ்சு போச்சுக்காத. அதுலயும் பெருமை அடிச்சுக்கிறீங்க, எங்க வாப்பா அவரு, உன் வாப்பாவோட என் வாப்பா பெருசா இருக்கு பத்தியா, அப்படி காட்டுறாங்களாம். ஜனாசாவோட என்னத்த பெருசா இருக்குன்னு கேட்கறேன். அது மாதிரிலாம் என்ன செய்யறாங்க, இப்ப அதுல போய் கட்டடம் கட்டுறது பண்றது கல்வெட்டு வைக்கிறது இதெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்று இதே Hadhees ல ஜாபீர் அறிவிக்கிறாங்கல்ல, அதுல வருகிறது யுக்குத்தப அலைஹி, அதன் மீது எதையும் எழுதுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். கபர் மேல எந்த விதமான கல்லையும் வச்சு இன்னார் அடங்கியிருக்கிறார் அப்படின்னு எழுதி வைக்கிற விளையாட்டுலாம் என்ன செய்யக்கூடாது, வச்சுக்கிறவே கூடாது. ஆனால் ஒரே ஒரு அனுமதி நமக்கு இருக்கிறது. என்ன அனுமதி என்று சொன்னால், நம்ம வந்து ஒரு ஆள் அடக்கம் பண்றோம், அதுக்கு பக்கத்துல நம்ம சொந்தக்காரங்களை அடக்கணும்னு நம்ம நினைக்குவோம், மனசுல நியத்து பண்ணிருப்போம். அதுல இறந்துட்டாரு, அந்த இடத்த கரெக்ட் அடையாளம் வச்சுக்கிட்டு அடுத்த தடவை நம்ம வாப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அம்மாவுக்கு பக்கத்துல வாப்பாவை அடக்கணும்னு நினைச்சிருப்போம். அப்ப வாப்பாக்கு அப்புறம் எது நமக்கு தெரியணுமா இல்லையா? தெரியணுங்கிறதுக்காக வேண்டி பர்மனன்ட் இல்லாத வகையில் ஒரு சின்ன ஒரு அடையாளம் வைக்கலாமான்னு கேட்டா அது வச்சுக்கலாம். என்ன அடையாளம் வைக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு அடையாளம் வைக்கிறாங்க. என்ன அடையாளம் வைக்கிறாங்கன்னா, உஸ்மான் பின் மதுஊன் அவர் இறந்த பிறகு, அவரை பத்தி தான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். என்ன சொல்லி இருக்கிறோம்? அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான்னு சொல்லி ஒரு அம்மா சொல்ல, உனக்கு எப்படி அது தெரியும் ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்கல்ல. அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி. அவர் இறந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அடக்கி முடிச்ச பிறகு அந்த கல்லை எடுத்துட்டு வாப்பாங்கிறாங்க. பக்கத்துல ஒரு பாறை மாதிரி கிடக்கு ஒரு கல், அதை தூக்கிட்டு வாங்குறாங்க. அது ரொம்ப பெரிய கல்லா இருந்து தூக்க முடியல. அவர் தூக்க ஏறலங்கிறார், நான் போய் தூக்க போனேன், ஆனா வந்து தூக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் வந்து சொல்றாரு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவங்க போய் கையை சுருட்டி விட்டுக்கிட்டு அவங்க அந்த கல்லை தூக்கிட்டு வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் வலிமை கூடுனால மத்தவங்களுக்கு முடியாது, அவங்க ஈஸியா செஞ்சிருவாங்க. அதை தூக்கி கொண்டு வந்து அந்த கபருக்கு மேல போடுறாங்க. அடக்கி முடிச்ச உடனே அந்த இடம் எதுவா நிறைய குவிச்சு குவிச்சு இருக்கிறது. இந்த இடத்துலதான் உஸ்மான் வந்து அடக்கம் பண்ணாரு அப்படின்னு தெரியணுமா? எதுக்கு தெரியணும்? அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க. காரணம் சொல்றாங்க, அத்தாலும் பிஹா கபராகி வ அதுஃபனு இலைஹி மம்மாத்த மின் அஹ்லி. இதை ஏன் நான் அப்படி அடையாளம் வைக்கிறேன்னு கேட்டா, என்னுடைய குடும்பத்தில் வேற யாராவது இறந்து விடுவார்களே ஆனால் இந்த பக்கத்தில் நான் அடக்கம் செய்ய போறேன், அதுக்காக வேண்டி இவர் கபர் எனக்கு தெரியணும், நூற்றுக்கணக்கான கபர்ல கொஞ்ச நாள்ல மறந்து போயிருவோம், அதனால தெரியாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த கல்லை தூக்கி போடுறேன். நவட்டிட்டு போட முடியாம ஒரு பெரிய கல், சின்ன கல்லா இருந்தா பசங்க எடுத்து விட்டு போயிருவாங்க, கொஞ்சம் பெரிய கல்லா இருந்துச்சுன்னா அது அந்த இடத்துல கிடக்கும். அதனால தூக்குறதுக்கு சிரமப்படக்கூடிய ஒரு கல்லை கொண்டாந்து அந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க குடும்பத்தார் அடக்கம் செய்யறதுக்காக வேண்டி. அதுக்கு பிறகு போயிடும், அது காலமெல்லாம் இருக்காது. இந்த ஊண்டி வச்சு அதை ஸ்ட்ராங் படுத்துற மாதிரி உள்ளது இல்லாம சும்மா தூக்கி மேல போடுறது, அது மாதிரி வேலையை செஞ்சிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரபூர்வமான Hadhees தான். இது அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஓராவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இந்த அளவுக்கு நம்ம ஒரு அடையாளம் வைத்துக் கொள்ற தேவைப்பட்டால் அது கூட.